ஒரு பரபரப்பான ஊரில் கோவிந்தன் என்ற ஒரு வியாபாரி, வியாபாரத்தில் புத்திசாலி, ஆனால் இதயத்தில் பேராசை கொண்டவர். அதிக லாபம் ஈட்ட அவர் பெரும்பாலும் போலி எடைகள் மற்றும் கெட்டுப்போன பொருட்களைக் கொண்டு வாடிக்கையாளர்களை ஏமாற்றினார். அவரது உதவியாளர்கள் அவரை எச்சரித்த போது அவர் சிரித்துக்கொண்டே, கவலைப்படாதே, ஒப்பந்தம் முடிந்ததும் யார் அதை நினைவில் கொள்வார்கள்? நான் பாதுகாப்பாக இருக்கிறேன் என்று கூறினார். சிறிது காலத்தில் கோவிந்தன் பணக்காரரானார். ஆனால் விரைவில் வாடிக்கையாளர்கள் கவனிக்கத் தொடங்கினர். ஒரு பெண், அவர் எனக்கு தரமற்ற அரிசியை விற்றார் என்று அழுதார். மற்றொரு பெண், அவரது அளவு பொய் என்று கூச்சலிட்டார். செய்தி விரைவாக மக்களிடையே பரவியது. மக்கள் அவரை நம்புவதை நிறுத்தினர். பின்னர் அவர் உண்மையை பேசிய போதும் யாரும் அவரை நம்பவில்லை. அவரது செல்வம் குறைந்து அவரது நற்பெயர் அழிக்கப்பட்டது. என் தந்திரங்கள் மறைந்திருக்கும் என்று நினைத்தேன். ஆனால் என்னை ஒருபோதும் விட்டுவிடாத என் நிழல் போல என் தவறான செயல்கள் எல்லா இடங்களிலும் என்னை பின்தொடர்ந்தன என்று வேதனை அடைந்தார். தீயவை செய்தார் கெடுதல் நிழல் தன்னை வீயா தடியுறைந்தற்று. ஒரு நிழல் ஒருவரை விட்டு விலகாதது போல தீய செயல்களின் விளைவுகள் செய்பவரை விட்டு விலகுவதில்லை. தவறான செயல்கள் அவற்றின் விளைவுகளை நாம் சந்திக்கும் வரை நம்மை பின்தொடர்கின்றன.